நன்றி. அப்புறம் வந்து மனைவி என்ன பண்றா, அன்னைக்கு வந்து ஃப்ளாட்டுக்கு போகலாம், கார்பெண்டர் வேலையெல்லாம் முடிச்சுட்டான், பார்த்துட்டு வரலாம் அப்படிங்கிறா. சரின்னு எல்லாருமா வந்து கதையில் வந்து எல்லாருமா அந்த பொண்ணையும் கூட்டின்னு பார்த்துட்டு வர போகிறா. அப்புறம் சித்தி விநாயகர் கோயிலுக்கு போய் அர்ச்சனை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வெளியில் சாப்பிட்டுட்டு வர்றாங்க. அப்புறம் வீட்டுக்கு வந்தவுடனே மனைவி வந்து அப்பாடா இனிமேல் சகஜ வாழ்வு நமக்கு வந்துடும் அப்படின்னு இருக்கா. ஆனால் அவன் வந்து கணவன் வந்து ஒரு சுரத்தே இல்லை, என்ன கேட்டாலும் தலையை மட்டும் ஆட்டிகிட்டே இருக்கான். இந்த வரி வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது ஒரு ஆதர்ச கணவன் மனைவிக்கு உள்ளே இருக்கிற ஒரு புரிதல். பெண்களுக்கு தெரியாதா ஆண்கள் வெறுமனே தலையாட்டினால் என்ன அர்த்தம், தலை ஆட்டாவிட்டால் என்ன அர்த்தம், பேசாமல் இருந்தால் என்ன அர்த்தம், அதிகமாக பேசினால் என்ன அர்த்தம் என்று ரொம்ப சிறப்பாக எழுதியிருக்கீங்க நீங்க அந்த இடத்துல.
நன்றி.
அப்புறம் இன்னொன்று நினைச்சேன் நான். அவன் வந்து அந்த அந்த கணவன் வந்து என்ன பண்றான், அவன் மனசு வந்து எப்பவுமே நடந்ததையே நினைத்து அசை போட்டுன்னு இருக்கும். ஐயோ பர்ஸை திருடி ஓட வேண்டிய நிலை, அதனால நம்ம உயிர் தப்பினோம், பர்ஸை சொந்தக்காரன் சேர்க்க காத்திருந்தா அதிக நேரம் ஆகியிருக்கும், ரெண்டு பேரும் சேர்ந்து இறந்திருப்பாங்க, இவன் திருடிய பணமும் கடைசியில் உபயோகப்படவே இல்லை இல்லையா?
ம். ஆமா. ம். ஆமா.
அப்புறம் வந்து இவன் என்ன பண்றான், அந்த பர்ஸை எடுத்துட்டு அந்த வீட்டுக்கு போறான். போகும்போது என்னடா அது இவ்வளோ கூட்டமா இருக்கு இந்த வீட்டு வாசல்னு போனா உள்ளுக்குள்ள வந்து சந்தீப் மாத்திரே சந்தீப் மாத்திரே அப்படின்னு சொல்லிட்டே உள்ள போறான். போனால் அங்கே வந்து படம் போட்டு மாலை போட்டு எல்லாம் இருக்கு. அப்போ இந்த பர்ஸை கொண்டே கொடுக்குறான். அந்த குழந்தை வந்து வாங்கிட்டு ரொம்ப thanks uncle, எங்களுக்கு ரொம்ப இது உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிறது. அப்புறம் அந்த குழந்தை கேட்கறது, காஃபி வேணுமா அங்கிள் அப்படின்னு. அப்பா செத்து போயிருக்கா, அந்த குழந்தைக்கு என்ன ஒரு மனிதாபிமானம். அதை நான் படிச்சுட்டும் எனக்கு அப்படியே என் கண்ணில் தண்ணி வந்துடுத்து. அந்த ஒரு சின்ன குழந்தைக்கு இருக்கிற மனிதாபிமானம் கூட மக்களுக்கு இப்ப இல்லையே. அவ்வளோ அழகா நீங்க அந்த இடத்துல அதை கொண்டு வந்தது ரொம்ப பிரமாதம் இல்லையா? நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஏன் அதை அப்படி எழுதினேன்? அது எப்படி உங்களுக்கு அந்த பாத்திரத்துக்குள்ளேயே போயிட்டேரோ?
<laughs> அது ஆமா, அதை வந்து கடைசியில முடிக்கும் போது அது ஒரு இவனுக்கு அதை எடுத்துக்கணும்னு ஒரு நிமிஷம், ஒரு சில நிமிடங்கள்ல அவனுக்கு தோன்றுகிறது.
பாத்திரத்துக்குள்ளேயே.
ஆனால் அவன் அந்த குடும்பத்தை பற்றி யோசிக்கவில்லை. அவன் எந்த மாதிரியான குடும்பம் என்று, இவனை விட ஒரு தாழ்ந்த நிலையில் இருக்கும் குடும்பம் அப்படின்னு அவனுக்கு தெரியும் போது அவனுக்கு வந்து மனசு ரொம்ப வேதனை ஆயிடுது.